இன்னைக்கு தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காயை வச்சு சூப்பரான ரெசிபி ஒன்று பண்ணலாமா? இந்த ரெசிபியோட பேர் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் பொடிக்கறி. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தோட்டத்துல வச்ச கத்திரிக்காய் செடியில எல்லாம் கத்திரிக்காய் அறுவடை பண்ணாம எல்லாமே பெருசாயிருச்சு. என்னோட வீட்டுக்காரரும் இருந்துட்டு கத்திரிக்காய் பொடிக்கறி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதை ஒரு வாட்டி செஞ்சு கொடு, சாப்பிடணும் அப்படின்னு கேட்டாரு. சரின்னு காலையில் நேரத்திலேயே போயிட்டு எல்லா கத்திரிக்காயுமே அறுவடை பண்ணிட்டு வந்து கழுவியாச்சுங்க. இதை செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சு அதுல எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையுமே போட்டு ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா தக்காளி ஒன்னே ஒண்ணு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருந்த கத்திரிக்காய் எடுத்து உள்ள சேர்த்திடணுங்க. இதுலயே கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி, இதுல நம்ம மெயினா சேர்க்கறதே ஒரு பொடி தாங்க. அந்த பொடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பொடியா அரைச்சிட்டு கத்திரிக்காயில போட்டு நல்லா வதக்கி விட்டு லாஸ்டா கொத்தமல்லி தழை மட்டும் ஆட் பண்ணிடணுங்க. இந்த விளாக் பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃபாலோ பண்ணிருங்க. அடுத்த விளாக்ல மீட் பண்ணலாம். பை.